பண்டைய இந்து நம்பிக்கைகளின்படி பிரபஞ்சம் பிரம்மாண்டா என்று அழைக்கப்படும் ஒற்றை தெய்வீக விதையிலிருந்து பிறந்தது. இது பெரும்பாலும் காஸ்மிக் எக் என்று அழைக்கப்படுகிறது. இது பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது. இந்த ஒற்றை புள்ளி அனைத்து இருப்புகளையும் உள்ளடக்கியது, வெடிக்க காத்திருக்கிறது. இப்போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நவீன அறிவியலுக்கு வேகமாக முன்னேறவும். பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கான முன்னணி கோட்பாடு என்ன? பெருவெடிப்பு. எல்லாம் இன்று நாம் அறிந்த பரந்த பிரபஞ்சத்தில் வெடித்து விரிவடைந்த நம்ப முடியாத அளவிற்கு சூடான, அடர்த்தியான ஒருமைப்பாட்டிலிருந்து தொடங்கியது என்று அது கூறுகிறது. இங்கே அது பிரம்மாண்டா என்ற வார்த்தையை உடைக்கலாம். பிரம்மா என்பது அண்டம் அல்லது எக்ஸ்பான்ஷன் என்று பொருள்படும், மேலும் அந்தா என்பது எக் அல்லது வெடிப்பு என்று பொருள்படும். எனவே பிரம்மாண்டா என்பது அண்ட வெடிப்பு என்று பொருள்படும். அனைத்தையும் உருவாக்க விரிவடையும் ஒற்றை புள்ளி.